மலர் போன்ற மாணவ மாணவி செல்வங்கள் அனைவருக்கும் வணக்கம். ஸோ இன்றைக்கி இந்த விட நம்ம என்ன அப்டேட் பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, கனமழை எதிரொலி காரணமாக 21 மாவட்டத்தில் பள்ளி கல்லூரிகளுக்கு நாளை விடுமுறை. அதாவது 28/10/2025. ஸோ தமிழ்நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா 28 மாவட்டத்தில், அதாவது டோட்டலாக 21 மாவட்டத்தில் கனமழை இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போயே வந்து பார்த்திங்கன்னா புயலுடைய தாக்கம் வந்து வலுவடைந்து பல்வேறு மாவட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா தொடர் கனமழை பெய்து கொண்டிருக்கிறது. ஸோ அதன் அடிப்படையில் வந்து பார்த்தீங்கன்னா நாளை பொறுத்த வரைக்கும் 21 மாவட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கனமழை வெளுத்து வாங்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இன்றைக்கி நைட்டிலேருந்து காலையில் வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா கனமழை இருக்குது. இப்போ இந்த 21 மாவட்டத்தில் எந்தெந்த மாவட்டம் அப்படின்னு சொல்லி இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ தற்போது வந்து பார்த்தீங்கன்னா இந்த 21 மாவட்டத்தில் பள்ளிகளுக்கும் கல்லூரிக்கும் விடுமுறை தொடர்பான ஆலோசனை கூட்டம் வந்து பார்த்தீங்கன்னா விரைவாக வந்து நடக்க போகிறதா சொல்லியிருக்காங்க. ஸோ அதன் அடிப்படையில் இந்த 21 மாவட்டத்தில் என்னென்ன மாவட்டம் வந்து லிஸ்ட்டில் இருக்குது அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா செங்கல்பட்டு மாவட்டம் கொடுத்துருக்காங்க, சென்னை, கடலூர், அதே மாதிரி காஞ்சிபுரம், மயிலாடுதுறை, ராணிப்பேட்டை, திருவள்ளூர், திருவண்ணாமலை, வேலூர், விழுப்புரம், கோவை, நீலகிரி, திருப்பூர், கன்னியாகுமரி, மதுரை, தென்காசி, தேனி, தூத்துக்குடி, திருச்சிராப்பள்ளி, திருநெல்வேலி மற்றும் விருதுநகர் ஆகிய 21 மாவட்டத்தில் இன்று இரவுலேருந்து பார்த்தீங்கன்னா காலை வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா தொடர் கனமழை இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவலை சற்று முன்பு வானிலை ஆராய்ச்சி மையம் சொல்லியிருக்காங்க. அப்போ இந்த மாவட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா தொடர் கனமழை இருக்கும் பட்சத்தில் பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் விடுமுறை தொடர்பான அறிவிப்பை மாவட்ட ஆட்சியர், மாவட்ட நிர்வாகம் வந்து பார்த்தீங்கன்னா விரைவாக வெளியிட போகிறதா சொல்லியிருக்காங்க. ஸோ அப்படி அப்டேட் ஆச்சுன்னா நான் கண்டிப்பாக அப்டேட் பண்ணுறேன். ஸோ இந்த அப்டேட் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் இமீடியட்டாக ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காத Manakkar Kalvi Malar YouTube channel subscribe பண்ணுங்கள். இந்த 21 மாவட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா தற்போது வந்து பார்த்தீங்கன்னா சென்னை, அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா திருவள்ளூர் மாவட்டம், செங்கல்பட்டு மாவட்டத்தில் தொடர் கனமழை இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக இந்த மாவட்டத்தோட மாவட்ட ஆட்சியர், மாவட்ட நிர்வாகம் பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் விடுமுறை தொடர்பான ஆலோசனை கூட்டத்தை வந்து பார்த்திங்கன்னா விரைவில் வந்து அறிவிக்க போகிறதா சொல்லியிருக்காங்க. ஸோ அடுத்தடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு சைக்ளோன் வந்து ஃபார்ம் ஆகிறதுனால தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் விடுமுறை தொடர்பான அறிவிப்பை மாவட்ட ஆட்சியர், மாவட்ட நிர்வாகம் சைட்லேருந்து பார்த்தீங்கன்னா அப்டேட் பண்ணுவாங்க. ஸோ அந்த அப்டேட்லாம் உங்களுக்கு வரணும்னா Manakkar Kalvi Malar YouTube channel subscribe பண்ணி கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆன் பண்ணுவீங்க. ஸோ நாளை வந்து பார்த்தீங்கன்னா அக்டோபர் 28ஆம் தேதி 21 மாவட்டத்தில் பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை. செங்கல்பட்டு, சென்னை, கடலூர், காஞ்சிபுரம், மயிலாடுதுறை, ராணிப்பேட்டை, திருவள்ளூர், திருவண்ணாமலை, வேலூர், விழுப்புரம், கோவை, நீலகிரி, அதே மாதிரி திருப்பூர், கன்னியாகுமரி, மதுரை, தென்காசி, தேனி, தூத்துக்குடி, திருச்சிராப்பள்ளி, திருநெல்வேலி மற்றும் விருதுநகர் ஆகிய 21 மாவட்டத்தில் கனமழை வந்து பார்த்தீங்கன்னா வெளுத்து வாங்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு செய்தி வந்து பார்த்தீங்கன்னா வெளியாயிருக்கு. ஸோ இதான் அப்டேட்டு. ஸோ இந்த அப்டேட்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு மறக்காத Manakkar Kalvi Malar YouTube channel subscribe பண்ணி வீடியோ ஃப்ரெண்ட்ஸுக்கு ஃபார்வர்ட் பண்ணிட்டு பாருங்கள். இதான் அப்டேட்டு. Thank you.